எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். 22 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சினிமாவில் நடித்தேன். அதுக்கப்புறம் இப்போ ஒரு படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கேன், ரோபோ சங்கர் கூட, ஆலம்பனான்னு ஒரு படம். இந்த இடத்துல லியோனி எதுக்குடா வந்தாருன்னு நிறைய பேர் இப்படியே முழிக்கிறாங்க, சம்பந்தம் இல்லாத ஒரு ஆள் இப்போ வர்றாரு அப்படின்ட்டு. நான் சம்பந்தம் இல்லாமல் வரல. என்னுடைய அன்பு சகோதரர் போஸ் வெங்கட் அவர்களுடைய அன்புக்கும் பாசத்திற்கும் கட்டுப்பட்டு இந்த ஃபங்க்ஷனுக்கு நான் வந்தேன். என்னை அழைத்தது ரோபோ சங்கர். அழைப்புதலில் பேர் போட்டு அது இவ்வளவு அகலத்தில் போட்டால் தான் வருவோம் அப்படின்லாம் வம்பு பண்ணுற குரூப்புகளுக்கு மத்தியில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் நான். அழைக்காமே இந்த இடத்துல வந்திருக்கேன்னா அதற்கு ஒரே காரணம் அன்பு, பாசம், அந்த ஒரு நட்பு. இது மூணுக்கு தவிர வேறு எதையும் நான் சொல்ல விரும்பலை. மேடையில் நான் பார்க்க விரும்பிய, ரசிக்க விரும்பிய எல்லாரும் உட்காந்துருக்கீங்க. சமுத்திரக்கனி சார் உட்காந்துருக்காரு. அவர்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக அவர் நடித்த படங்களை பார்த்துட்டு பார்த்துட்டு ஃபோன் நம்பர் வாங்கி வாங்கி பேசி பேசி இது வரைக்கும் பேசவே இல்லை. அவர் எடுக்கவே இல்லை ஃபோனு. என்ன காரணம்னு தெரில. லியோனிலாம் ஒரு ஆள் நம்ம எடுத்து பேசணுமான்னு நினச்சாரா, அல்லது ரொம்ப பிஸியாக இருக்காரா? அநேகமாக இந்த ரெண்டாவதாக தான் இருக்கான். அதனால் 3 வருஷமாக ஒரு கலைஞனை பாராட்டணும்னு நான் நினச்சி பாராட்ட முடியாமல் இது வரைக்கும் பெண்டிங்கில் இருக்கிறது சமுத்திரக்கனி சார் தான். அதனால் அவர் மேடையில் உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு நல்ல கலைஞன் அவர் மேடையில் உட்காந்துருந்த பார்த்தா, அதே மாதிரி ஒரு நல்ல டைரக்டர், மக்களுடைய பிரச்சனைகள் ரொம்ப அழகாக எடுத்து சொன்ன விக்ரமன் சார். காதல் படத்தில் Dindigul எடுத்த படம், பரத்தோட படம். அந்த படத்தில் பாராட்டு விழா பாலாஜி சக்திவேல் Dindigul ல வச்சுருந்தார். அப்போ பரத் மேடையில் சொன்ன விஷயம், நான் அந்த படத்தில் அந்த மதுரை ஸ்லாங் பேசுகிறதுக்கு உங்களுடைய ஆடியோ கேசட்டு போட்டு கேட்டு கேட்டு தான் சார் அந்த ஸ்லாங்கை நான் பழகினேன் அப்படின்னு பரத் சொன்னது இன்னைக்கு எனக்கு பசுமையான நினைவுகளாக இருக்குது. ஒரு நடிகருக்கு ஒரு ஸ்லாங்கை பழக்கி கொடுக்கறதுக்கு என் ஆடியோ கேசட் உதவி இருக்குன்னா அது மாதிரி ஒரு பெரிய சந்தோஷம் வேறு எதுவும் இல்லை. இந்த படத்தில் அருமையாக என்னுடைய பலகால நண்பர்னு சொல்ல முடியாது, என் தம்பி ரோபோ சங்கர் சொந்த குரலில் ஒரு முதல் பின்னணி பாடகராக பாடியிருக்காரு. தொடர்ந்து அவர் நிறைய பாடல்கள் பாடணும்னு என்னுடைய அன்பான வாழ்த்துக்களும் ஆசையும். அவர் பாடின பாட்டை வந்து நாங்கள் ஷூட்டிங்கில் நடிச்சிட்டு இருக்கும்போது என்கிட்ட மொபைலில் போட்டு காமிச்சார். நான் உடனே சொன்னேன், நீ என்னைய மாதிரி மேடையில் மிமிக்ரி பண்ணி கைதட்டு வாங்கினேன், நான் உன்னைய மாதிரி பாடி மேடையில் அந்த விழாவில் பாடணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டு அந்த பாட்டை நான் காலையிலேருந்து ப்ராக்டிஸ் பண்ணி ஒரு 4 வரியாவது சங்கர் முன்னாடி பாடணும் அப்படின்னு நினச்சி நான் பாட வந்திருக்கேன். ஏன்னா என்னுடைய குரலை என்னுடைய குரலை முத முதல்ல மேடையில் மிமிக்ரி பண்ணி பேசினது என் தம்பி.
இதை விட உங்களுக்கு ஒரு கஷ்ட காலம் வேற எதுவுமே கிடையாதுண்ணே.
எப்படி பாடுறேன்னு பாரு. அதுக்கப்புறம் உன்னைய மாதிரி நான் ஏறக்குறைய பாடினேன்னா மியூசிக் டைரக்டர் தம்பி மார்க் போடலாம். நீங்கள் கம்போஸ் பண்ணது என்னுடைய அருமை கவிஞர் விவேகா எழுதின பாட்டு. மூணு காலு வாகனம், மூணு காலு வாகனம் போகாத ரொட்டி இல்லை, மாசமான தாய்க்கு உக்காந்த ரேட்டு இல்லை. மூணு காலு வாகனம் போகாத ரொட்டி இல்லை, மாசமான தாயிங்க உக்காந்த ரேட்டு இல்லை. அருமையான பாட்டு. நான் அந்த பாட்டை கேட்டோன்னே முழுசா பாடலாம் நேரம் இல்லை. இந்த பாட்டை கேட்டோன்னே எனக்கு வந்த ஒரு சிந்தனை, ரிக்ஷாக்காரர்களுக்கு எத்தனையோ பாடல்கள் எழுதியிருக்கிறார்கள். அதில் வந்து அந்த கை ரிக்ஷாவுக்காக முதலில் பாட்டு எழுதிய முதல் கவிஞன் மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பதிபக்திங்கிற படத்தில் எழுதினார். தர்மம் என்பார், நீதி என்பார், தரம் என்பார், சரித்திரத்தை சான்று சொல்வார், தாயன்பு பெட்டகத்தை சந்தியிலே எரிந்து விட்டு தன்மான வீரர் என்பார், மர்மமாய் சதி புரிவார், வாய் பேசா அபலைகளின் வாழ்வுக்கு நஞ்சு வைப்பார், கர்ம வினை என்பார், பிரம்மன் எழுத்தென்பார், கடவுள் மேல் குற்றம் என்பார், கர்ம வினை என்பார், பிரம்மன் எழுத்தென்பார், கடவுள் மேல் குற்றம் சொல்வார். இந்த திண்ணை பேச்சு வீரரிடம் ஒரு கண்ணாயிருக்கணும் அண்ணாச்சி, நாம ஒன்னாயிருக்கணும் அண்ணாச்சி. போட்டு தான் தின்னக்கடி தந்துக்கு நக்கடி தான் தின்னக்கடி தந்துக்குன்னா தான் தின்னக்கடி தந்துக்கு நக்கடி தான் தின்னக்கடி தந்துக்குன்னா. நாடி தளர்ந்தவங்க, பாடி கனத்தவங்க, நல்லவங்க கெட்டவங்க, நம்ப முடியாதவங்க, பாடி பெருத்தவங்க, பீடி குடிப்பவங்க, பல பல வேலைகளில் பங்கெடுத்து கொண்டவங்க, பொடி பசங்க பேரும் போக்கிறீங்க, இன்னும் பொம்பளைங்க ஆம்பளைங்க அத்தனை பேரையும் வச்சு மாடா இழுக்கிறோம் வேகமா, எங்க வாழ்க்கை கிடக்குது ரோட்டோரமா, வண்டிய உருட்டி வறுமைய விரட்டி உண்டாலும் காய்ந்தாலும் ஒன்னாகணும் அப்படின்னு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எழுதினாரு. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் அவர்கள் ரிக்ஷாக்காரன் ஒரு படத்துல நடிச்சாரு. அதுல ரிக்ஷால பாட்டு எதுவுமே இல்லை. ஆனா அந்த படத்துல நடிச்சதுக்காக பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களுக்கு பாரத் பட்டம் கிடைச்சிச்சு, ரிக்ஷா வண்டி ஓட்டி நடிச்சதுனால. அதுக்கு அடுத்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் பாபு என்ற படத்துல இந்த கை ரிக்ஷா இழுத்து ஒரு பாட்டு பாடியிருப்பாரு. அந்த பாட்டு கவிஞர் வாலி எழுதின பாட்டு. அந்த பாட்டுக்கு அந்த சமயத்துல வந்து தமிழகத்தினுடைய சிறந்த பாடலுக்கான விருது கவிஞர் வாலி சாருக்கு வழங்கப்பட்டது. வரதப்பா வரதப்பா கஞ்சி வரதப்பா எங்கப்பா வரதப்பா வரதப்பா கஞ்சி வருதப்பா, கஞ்சி கலையன் தன்னை தலையில் தாங்கி வஞ்சி வருதப்பா, அதுல ஒரு மத ஒற்றுமைக்கான செய்தியை வாலி இணைச்சிருப்பார். புலாம் காதர் குலாவிலே கறி கிடக்குது, அது அனுமந்தராவ் அவியலிலே கலந்திருக்குது, மேரியம்மா கேரியரில் எறாயிருக்குது, அது பத்மநாபர் ஐயர் வீட்டில் குழம்பி கிடக்குது, சமையல் எல்லாம் கலக்குது, அது சமத்துவத்தை வளர்க்குது, ஜாதி சமயம் பேதம் எல்லாம் சோத்த கண்டா பறக்குது, அட சோத்த கண்டா பறக்குது அப்படின்னு ரிக்ஷாக்காரங்கெல்லாம் சேர்ந்து பாடுவாங்க. அதற்கடுத்து சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் அவர்கள் பாட்சா படத்துல ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் நாலும் தெரிஞ்ச ரூட்டுக்காரன்னு கவிப்பேரரசு வைரமுத்து எழுதின பாட்டு. அதற்கு அடுத்து ஆட்டோக்காரர்களுக்காக ஒரு கவிஞன் பாட்டு எழுதியிருக்காருன்னா என்னுடைய அருமை சகோதரர் கவிஞர் விவேகா தான். ரொம்ப எளிமையான வாசகங்களை போட்டு அந்த வாசகங்களை கேட்கும் போதே எனக்கு ரொம்ப சிம்பிளா இருந்துச்சு. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்திற்கு பிறகு எளிமையான வார்த்தைகளை போட்டு எழுதிய எங்கள் விவேகாவுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். இன்னும் தொடர்ந்து அவர் பாட்டு எழுதினா. அதே மாதிரி ஒட்டுமொத்த மெட்ராஸ் உள்ளங்கையில் வச்சிருப்பான் அப்படின்னு சொல்லி கடைசி அதுல எனக்கு பிடிச்ச வரி எதுன்னா, கோடீஸ்வரன் அம்பானியும் குப்பக்கார சம்சாரியும் எங்களை பொறுத்தளவு சவாரி தாண்டா, யாரு வந்து உக்காந்தாலும் எங்களுக்கு சவாரி தாண்டான்னு சொல்லியிருக்காரு. பார்த்தீங்களா? 10 கோடி ரூபா வச்சுக்கிட்டு பையில வச்சுட்டு வர்றவனா, பையில காசு இல்லாம பிரசவத்துக்கு இலவசமா வர்றவங்களும் எங்களுக்கு சவாரி தான், எங்களுக்கு பொது உடைமையை தத்துவத்தை விளக்குகின்ற ஒரு அருமையான வாகனம் ஆட்டோ என்ற ஒரு நல்ல தத்துவத்தை எழுதிய கவிஞர் விவேகாக்கு, மியூசிக் டைரக்டருக்கு, இவை அத்தனைக்கும் காரணமாக இருந்த என்னுடைய இனிய நம்பர் போஸ் வெங்கட்டினுடைய டைரக்ஷன்ல இந்த படம் வந்திருக்கு. கதாநாயகன் கதாநாயகி எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். போஸ் வெங்கட்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த வாய்ஸ் தான். அடடா, ஒரு மேன்லி வாய்ஸ். ஒரு ஆம்பளைக்கு அப்படித்தான் இருக்கணும் குரல். எங்க ஊர்ல ஒரு இன்ஸ்பெக்டர் இருக்காரு, பேசலாமா நேரம்? எங்க ஊர்ல இன்ஸ்பெக்டர் இருப்பார் ஒருத்தர், நல்ல கண்ணங்கரன்னு ஜம்முன்னு இவ்வளவு பெரிய 5.75 அடி. 2 பேரும் கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிருக்கேன். ஐயா வணக்கம் ஐயா அப்படின்னு, வீட்டில் பொருள்லாம் திருடிட்டு போயிட்டாங்க ஐயா அப்படின்னு அழுதுருக்காங்க. அதுக்கு அந்த இன்ஸ்பெக்டர் வாங்க உட்காருங்க அப்படின்றாரு. அவனுங்க 2 பேரும் நாங்களே தேடி கண்டுபிடிச்சிக்கிறோமுங்க, இப்படி ஒரு இன்ஸ்பெக்டர்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு நாங்கள் பேசாமையாவது இருந்துடுறோம். இல்லை சும்மா கொடுங்க நாங்கள் கண்டுபிடிச்சிடுறோம் பண்ணிருக்காரு. ஐயா வேணாம் ஐயா, உன்னைய பார்த்தாலே திருடிங்க எல்லாம் ஓடி போயிடுவாங்க, இல்லாட்டி உன் கூட சேர்ந்து அவனுங்களும் திருட ஆரம்பிச்சிருவாங்க, நாங்கள் கிளம்புறோம் யான்ட்டாங்க. ஒரு மனிதனுக்கு அந்த குரல் என்பது ரொம்ப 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 முக்கியம். அது அரசியலுக்காக இருந்தாலும் சரி, சினிமாவுக்காக இருந்தாலும் சரி. என் இனிய தமிழ் மக்களே அப்படின்னு அந்த பாரதி ராஜாவோட குரல் இன்னும் கேட்டாலும் கைதட்டுறான். அதே மாதிரி அரசியல் மேடையில் என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள். அந்த குரலுக்கு இணையான ஒரு குரல் இதுவரைக்கும் அரசியல்ல குரலுக்காக கைதட்டு வாங்கினது யாரும் இல்லை. சினிமாவில் அது மாதிரி ஒரு சில குரல்கள் இன்னும் பேசினாலும் கைதட்டுவாங்க. ஏய் bloody nonsense, one and once upon a time. எவன்டா நான் சொல்றதை கேட்க மாட்டேன்டா, bloody nonsense பேசுறான் அப்படிம்பார். யாருன்னே சொல்லலை, நீங்க பாட்டு கைதட்டிட்டீங்க. அப்ப அந்த குரல் எப்படி ஜெயிச்சிருக்குன்னு பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு மேன்லி வாய்ஸ் எங்க போஸ் வெங்கட்டுக்கு. அவர் பேரை பாருங்க, போஸ் வெங்கட். போஸ்ங்கிறது ஒரு வீரத்தின் அடையாளம். சுபாஷ் சந்திர போஸ் அப்படிங்கிற ஒரு வீரனின் பெயர் போஸ். அதுக்கடுத்து வெங்கடாஜலபதி, காசு. போஸு காசு எப்படி சேர்ந்துருக்கு பார்த்தீங்களா? போஸ் வந்து துணிச்சல், அதுக்கு அடுத்து காசு. போஸுக்கிட்ட இருக்கக்கூடிய துணிச்சலின் மூலம் அவர் மிகப்பெரிய வருமானத்தை பெறுவார், போஸ் வெங்கட். அதனால் அந்த துணிச்சலான ஒரு நடவடிக்கை, ஒரு அருமையான இயக்கத்தின் முதல் படியை எடுத்து வைத்திருக்கிறார். Kanni Maadam என்ற படம். துளசி மாடம்னு ஏற்கனவே ஒரு படம் வந்துச்சு. அந்த படம் மிகப்பெரிய வெற்றி படம். அதில் வந்த TM Soundararajan, Susheela அவர்கள் பாடிய ஒரு பாட்டு ரொம்ப வெற்றிகரமான பாட்டு. சித்திரை மாத நிலவினிலே தென்றல் வீசும் இரவினிலே உத்தமி ஒருத்தி விழித்திருந்தால் அவன் உறவுக்கு ஒருவன் காத்திருந்தான். துளசி மாடம்ங்கிற படத்துல பாட்டு. அந்த துளசி மாடம் எப்படி வெற்றி பெற்றதோ அதை விட பன்மடங்கு இந்த kanni maadam வெற்றி பெற்று என் இனிய நண்பன் போஸ் வெங்கட் இயக்கத்தில் ஒரு மாபெரும் முத்திரையை பதிக்க வேண்டும். என் அருமை தம்பி ஆட்டோ சங்கர், ஆட்டோ சங்கர்னு சொல்லிட்டேன் பார்த்தீங்களா, ஆட்டோ பாடுற மாதிரி. ஐயோ சாரி தம்பி, மன்னிச்சுக்க தம்பி, ஐயோ பதிவு பண்ணிட்டேனே. ஆட்டோ சங்கர்ல ஆட்டோ பாட்டு பாடிய ரோபோ சங்கர். ஆன்மீக இயக்குனர் கே சங்கர், மிகப்பெரிய பிரம்மாண்ட இயக்குனர் நம் மிகப்பெரிய சங்கர், மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர், என்றும் எங்கள் கலைஞர் என் ரோபோ சங்கர். அப்படிப்பட்ட ரோபோ சங்கர் பாடிய ஒரு பாடலை ஆடியோ லான்ச்சுக்கு வந்து நான் கலந்து கொண்டதற்கு மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் என் வாழ்க்கை வரலாற்றில் முதன்முறையாக கலந்து கொண்ட இசை ஆடியோ வெளியீட்டு விழா இதுதான். அதனால் இது எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இருக்கிறது. ஆலம்பனா என்ற ஒரு படத்தில் ஒரு தாத்தா கேரக்டரில் நடிச்சுக்கிட்டு இருக்கேன் இப்போ. அது ரொம்ப அற்புதமான KJR studios 22 வருஷம் கழிச்சு ஒரு கேரக்டர், நல்ல கேரக்டர் கொடுத்துருக்காங்க. அதில் என்னால் முடிந்தவரை நடித்து கொண்டிருக்கிறேன். சினிமாவில் நடிக்கிறது எவ்வளோ கஷ்டன்ட்டு அந்த கேமரா முன்னால் நின்ன பிறகு தான் தெரிஞ்சு. மேடையில் பேசிடலாம் 3 மணி நேரம், இம்மிடியட் ரிசல்ட் கிடச்சிக்கிட்டே இருக்கும். நம்ம அடிக்கிற ஜோக்குக்கு டக்குன்னு உடனே இம்மிடியட் ரெஸ்பான்ஸ். சினிமாவில் அதெல்லாம் கிடையாது. நம்ம என்ன நடித்தாலும் இப்படியே தான் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க கேமராக்காரங்கெல்லாம். அதில் ரொம்ப நான் கஷ்டப்பட்டு இந்த ரியாக்ஷன் ஒன்று கொடுக்க சொல்லுவாங்க பாருங்க டைரக்டரு. சார் கொஞ்சம் வேதனைப்படுற மாதிரி ரியாக்ஷன் கொடுங்க சார் அப்படின்னாரு. நான் அப்படியே வேதனை, என்னையால் முடிஞ்ச வேதனையை நான் பட்டேன். அப்புறம் கிளிசரின்லாம் தடவி விட்டாங்க. கண்ணு தான் கலங்குதே ஒழிய வேதனை வரமாட்டேன்ருச்சு. சார் யாரோ திருடிட்டு முழிக்கிற மாதிரி இருக்குது சார், இன்னும் கொஞ்சம் வேதனை நல்லா படுங்க சார்னு அந்த டைரக்டர் பாரி கே விஜய் வேதனையை வாங்கணும்னு எவ்வளோ முயற்சி பண்ணார். அப்புறம் உங்கள் வீட்டில் நடந்த ஒரு சோகமான சம்பவத்தை நினச்சிக்கிட்டே வேதனைப்படுங்க சார்னு சொன்னார். அதுக்கப்புறம் தான் அப்படியே வேதனை வந்துச்சு. Okay okay, yes yes, this is வேதனை, this is வேதனைன்னாரு. 12:45க்கு எடுக்க வேண்டிய வேதனை 1:50க்கு எடுத்து முடித்தாங்க. இது மேடையில் எனக்கு கிடையாது, முக்கால் மணி நேரத்தில் முடிச்சுட்டு போயிடுவேன் என் வேலையை. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு கஷ்டத்தையும் இந்த சினிமா நடிகர்கள் எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள் என்பதை உணர்வதற்கு ஒரு வாய்ப்பு இப்போ நான் நடிச்சிட்டு இருக்கிற படம். அதனால் இந்த அருமையான சந்தர்ப்பத்தை வழங்கி அதிக நேரம் எடுத்துக்கிட்டேன். நிறைய பேர் பேசுறதுக்காக காத்திருக்காங்க. அப்போ தான் எல்லாரும் சினிமாக்காரங்களாம் யோசிப்பாங்க, இந்த பேச்சாளர்களை கூட்டி வந்தால் இதே தான் நேரத்தை ஒப்பேத்திடுவாங்க, அவங்கள நிப்பாட்டுன்னு பேப்பர் வைக்கிற வரைக்கும் பேசிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நிலைமை வரைக்கும் வராமல் மீண்டும் மீண்டும் என் அன்பு நண்பர், என்னுடைய திராவிட சிந்தனையில் என்னோடு ஊறிய என் அன்பு சகோதரன் போஸ் வெங்கட்டின் இந்த kanni maadam ஒரு மிகப்பிறந்த வெற்றி பெற்ற படமாக, மக்களின் ஏகோபித்த பாராட்டு பெற்ற படமாக வளர வேண்டும், வாழ வேண்டும், மிகப்பெரிய நல்ல படமாக வெற்றி அடைய வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.